ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கொண்டக்கடலை தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பசங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். ஒரு கப் ஒரு அரை கப்பு பச்சை பயிறு, அரை கப்பு கருப்பு உளுந்து, அரை கப்பு கருப்பு கொண்டக்கடலை, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அவ்வளோதான். ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை கழுவி நல்லா கழுவிடுங்கப்பா. க ஊற வைக்கும்போதே கழுவிட்டு ஊற வச்சு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து அரைச்சிடலாம். ஓகே, இது என்ன அப்படின்னா அரைச்சிடலாம். இது நம்ம வந்து ஹெல்த்தியாக பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கணும்னு நினச்சோன்னா இந்த மாதிரி டெய்லி ஒன்று ஒன்று வெரைட்டி செஞ்சு கொடுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம், ஒரு எட்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இது அப்படியே நம்ம ஒரு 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 ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வச்சிட்டோம்னா நைட்டு காலையில் எழுந்திரிச்சி இதில் கொத்தமல்லி போ கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகத்தை நசுக்கி போடலாம். ஒரு ஒன்று ரெண்டுமா தட்டி போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும் வேகும்போது. நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கிறிஸ்பியாக ஊற்றி சாப்பிட்டோன்னா தேங்காய் சட்னி வச்சு சூப்பராக இருக்கும். இப்போ காலையில் மார்னிங் புளிச்சிருக்கு, அப்படியே நைட்டே கூட அரைச்ச உடனே கூட ஊற்றிக்கலாம். ஆனால் இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு ஊற்றி கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். தோசைக்கல்லை வச்சு நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றதுக்கு அடை மாதிரி தட்டாமல் நான் வந்து பெருஞ்சீரகத்தை தட்டில் அப்படியே போட்டிருக்கேன். ஏன்னா மார்னிங் டைம் இல்லை, அர்ஜென்ட்டில் செஞ்சேன். ஸோ அதனால் கொத்தமல்லி தழைலாம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்படியே இப்போ ஊற்ற போகிறேன். இது வந்துட்டு இதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும், தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். வெறும் தயிரை நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதை கூட தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி ஊற்றுங்க, சூப்பராக கிறிஸ்பியாக மொறு மொறு மொறுன்னு வரும். சாஃப்டாகவும் ஊற்றிக்கலாம், அது உங்கள் இஷ்டம். நான் வந்து கிறிஸ்பியாக தான் ஊற்றி தருவேன் பசங்களுக்கு எப்போதுமே. இதையே ஸ்நாக்ஸுக்கு கூட பசங்களுக்கு பிச்சு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டோன்னா நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோதான். ஊற்றிட்டு எடுத்து பசங்களுக்கு வச்சுருங்க. நம்ம உடம்ப வந்து நம்ம தான் பார்த்துக்கணும் இல்லையா? ஹெல்த்தியாக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டோம்னாலே போதும். அன்னைக்கு அன்னைக்கு டே வந்து ரொம்ப ஹாப்பியாக போகும். அப்படியே நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லா கிறிஸ்பியாக வெந்துட்டுருக்கு. தேங்காய் சட்னி வச்சு தம்பிக்கு ரெண்டு தோசை, பாப்பாவுக்கு ஒரு தோசை வச்சுட்டேன். கருப்பு கொண்டக்கடலை தோசை அமேசிங்காக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.